வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
காரைக்கால் மாவட்ட சிறையில் புதுச்சேரியை சார்ந்த தண்டனை கைதி பிரதீஷ் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியில் குடும்ப சண்டையை தட்டி கேட்ட முதியவரை இரண்டு நண்பர்கள் சேர்ந்து அடித்து கொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் ஊர் காவல்படை வீரர் பணிக்கான எழுத்துத் தேர்வு ஜூன் 30 நடைபெறும் என்று காவல்துறை தலைமையகம் அறிவித்துள்ளது. புதுவை காலாப்பட்டு மத்திய சிறையில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ரமேஷ் அவர்கள் சிறைச்சாலையை பார்வையிட்டார்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
காரைக்கால் மாவட்ட சிறையில் புதுச்சேரியை சார்ந்த தண்டனை கைதி பிரதீஷ் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி பொறையூர் பகுதியை சார்ந்தவர் பிரதீஷ், வயது 25. கடந்த ஆண்டு அவரது காதலியை எரித்துக் கொன்ற வழக்கில் புதுச்சேரி காலாப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அங்கு சிறையில் உள்ள கைதிகளிடையே தொடர்ந்து மோதல் போக்கு கடைபிடித்ததால் பிரதீஷை காரைக்கால் மாவட்ட கிளை சிறைக்கு மாற்றம் செய்தனர். காரைக்கால் சிறைக்கு மாற்றப்பட்ட பிரதீஷ் ஒரு சில வாரங்களுக்கு முன்பு சமையல் அறையில் ஆறுமுகம் என்ற கைதியை சராமரியாக தாக்கினார். இதுகுறித்து காரைக்கால் நகர போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் நேற்றிரவு கைதி பிரதீஷ் தான் கட்டியிருந்த கைலியால் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதுகுறித்து தகவல் அறிந்த காரைக்கால் நகர போலீசார் பிரதீஷ் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியில் குடும்ப சண்டையை தட்டி கேட்ட முதியவரை இரண்டு நண்பர்கள் சேர்ந்து அடித்து கொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி திலாசுப்பேட்டை ஐயனார் கோவில் வீதியை சார்ந்தவர் ரவி, வயது 56, முன்னாள் பாப்ஸ்கோ ஊழியர். மனைவி இறந்த நிலையில் குழந்தைகள் இல்லாததால் தனியாக வசித்து வந்தார். அதேபோல மதுரையை சார்ந்தவர் தினேஷ்குமார் என்கின்ற அம்மாவாசை, வயது 22. இவரது நண்பர் முகமது சைபட், வயது 23. இருவரும் புதுவையில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் வேலை பார்த்து வருகின்றனர். இருவரும் தற்போது ரவியின் வீட்டருகே வீடு எடுத்து தங்கியுள்ளனர். தினேஷ்குமார் தனது மனைவியுடன் கீழ்த்தளத்திலும் முகமது பைசல் தனியாக முதலாவது தளத்திலும் குடியிருந்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்றிரவு தினேஷ்குமாருக்கும் அவரது மனைவிக்கும் இடையில் குடும்ப தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது வாசலில் படுத்திருந்த ரவி தட்டி கேட்டதாகவும் கூறப்படுகிறது. இதில் தினேஷ்குமாருக்கு ஆதரவாக அவரது நண்பர் முகமது பைசல் வந்துள்ளார். இருவரும் கட்டையை எடுத்து ரவியை சராமரியாக தாக்கியதில் ரவி சம்பவ இடத்திலேயே மயங்கி விழுந்து உயிரிழந்திருக்கிறார்.
இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த கோரிமேடு போலீசார் இருவரையும் கைது செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் ஊர் காவல்படை வீரர் பணிக்கான எழுத்துத் தேர்வு ஜூன் 30 நடைபெறும் என்று காவல்துறை தலைமையகம் அறிவித்துள்ளது. புதுச்சேரியில் 280 ஆண்கள், 80 பெண்கள் உட்பட 500 ஊர்காவல் படையினரை தேர்வு செய்வதற்கான உடல் தகுதி தேர்வு கடந்த பிப்ரவரியில் கோரிமேடு காவலர் பயிற்சி பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. இதில் 1000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற நிலையில் ஆண்களில் 3029 பேரும் பெண்களில் 1195 பேரும் என மொத்தமாக 4224 பேர் தேர்வு செய்யப்பட்டனர். இவர்களுக்கான எழுத்துத் தேர்வு வருகின்ற 16ஆம் தேதியில் நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வந்தன. ஆனால் அன்றைய தினம் மத்திய பணியாளர் தேர்வாணையம் மூலமாக குடிமை பணிக்கான முதன்மை தேர்வானது புதுச்சேரியில் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே ஊர்காவல் படை வீரர் பணிக்கான எழுத்துத் தேர்வு ஜூன் 30 நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்று புதுச்சேரியில் மட்டும் 3 மையங்களில் தேர்வை நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். புதுவை காலாப்பட்டு மத்திய சிறையில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ரமேஷ் அவர்கள் சிறைச்சாலையை பார்வையிட்டார். புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் 350க்கும் மேற்பட்ட தண்டனை மற்றும் விசாரணை கைதிகள் உள்ளனர். சிறையில் விவசாயம், பேக்கரி, நூல் தறி, ஊதுவத்தி, மெழுகுவர்த்தி, கலை ஆபரண பொருட்கள் தயாரிப்பு போன்ற பல்வேறு தொழில் பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகிறது. இதன் மூலமாக சிறைவாசிகளின் வாழ்வாதாரம் பெறுவதோடு மனமாற்றமும் கிடைக்கின்றது. மேலும் சிறையில் அரிய வகை மூலிகை செடிகள் மற்றும் ஏலக்காய், பட்டை, லவங்கம், காபி, திராட்சை, மிளகு, டிராகன் பழம், ஸ்டார் ஃப்ரூட், வாழை, பப்பாளி, அன்னாச்சி போன்றவை பயிரிடப்பட்டிருக்கின்றன. சிறையில் மறுமலர்ச்சி பற்றி அறிந்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ரமேஷ் அவர்கள் சிறைச்சாலையை பார்வையிட்டு சிறைவாசிகளோடு கலந்துரையாடி சிறைத்துறையினரையும் சிறைவாசிகளின் செயல்பாடுகளையும் மற்றும் புதுவை அரசையும் பாராட்டினார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புதுச்சேரி சிறப்புரை ஐஜி ரவிதீப் சிங் சாகர் சிறப்பாக செய்திருந்தார். மேலும் நிகழ்ச்சியில் சிறையின் தலைமை கண்காணிப்பாளர் அழகேசன், கண்காணிப்பாளர் பாஸ்கரன் மற்றும் சிறைத்துறை அதிகாரிகள் மற்றும் சட்டக்கல்லூரி காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் வெற்றியை கொண்டாடும் வகையில் ராஜ்பவன் தொகுதியில் முன்னாள் அமைச்சர் ப. கண்ணனின் மகன் விக்னேஷ் கண்ணன் வீடு வீடாக சென்று இனிப்புகளை வழங்கி நன்றி தெரிவித்தார்.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி தொகுதியில் போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் பெருவாரியான வாக்குகளை பெற்று தன்னை எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளரை தோற்கடித்து வெற்றி பெற்றார். இந்த வெற்றியை கொண்டாடும் வகையில் காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் என அனைவரும் வாக்களித்த மக்களுக்கு நன்றியை தெரிவித்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் ராஜ்பவன் தொகுதியின் முன்னாள் அமைச்சர் கண்ணனின் மகன் விக்னேஷ் கண்ணன் தலைமையில் அவரது ஆதரவாளர்கள் ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட சின்னையாபுரம் சந்திப்பில் அவரது ஆதரவாளர்கள் பட்டாசு வெடித்து இனிப்புகளை வழங்கி கொண்டாடினார்கள். தொடர்ந்து விக்னேஷ் கண்ணன் தலைமையில் வீடு வீடாக சென்று இனிப்புகளை வழங்கி வைத்திலிங்கத்தை பெருவாரியான வாக்குகளை அளித்து வெற்றி பெற செய்ததற்கு நன்றி தெரிவித்தனர். மேலும் தொகுதி முழுவதும் இனிப்பு பெட்டகம் வழங்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் ராஜ்பவன் தொகுதியை சார்ந்த திரளான நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களும் உடனிருந்தனர். காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்களின் வெற்றியை கொண்டாடும் வகையில் காங்கிரஸ் சிறப்பு அழைப்பாளர் வினோத் தலைமையில் நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று இனிப்புகளை வழங்கி நன்றி தெரிவித்தனர். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளரை தோற்கடித்து பெருவாரியான வாக்குகளை பெற்று காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்கள் வெற்றி பெற்றார். இந்த வெற்றியை கொண்டாடும் வகையில் காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் என அனைவரும் வாக்களித்த மக்களுக்கு நன்றியை தெரிவித்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட ரெயின்போ நகர், வெங்கடா நகர் என தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் காங்கிரஸ் கட்சியின் சிறப்பு அழைப்பாளர் வினோத் தலைமையில் ரெயின்போ நகரில் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினார்கள். தொடர்ந்து வினோத் தலைமையில் வீடு வீடாக சென்று இனிப்புகளை வழங்கி வைத்திலிங்கத்தை பெருவாரியான வாக்குகளை அளித்து வெற்றி பெற செய்ததற்கு நன்றி தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் காமராஜர் நகர் தொகுதியை சார்ந்த திரளான நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களும் உடனிருந்தனர். ஐரோப்பிய பாராளுமன்றத்திற்கு பிரான்ஸ் நாட்டின் சார்பில் உறுப்பினர்களை தேர்வு செய்வதற்கான தேர்தல் இன்று நடைபெற்றது. இதில் பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சார்ந்தவர்கள் 4546 பேர் வாக்களித்து வருகின்றனர். ஐரோப்பிய பாராளுமன்றத்திற்கு பிரான்ஸ் நாட்டின் சார்பில் உறுப்பினர்களை தேர்வு செய்வதற்கான தேர்தல் இன்று நடைபெற்று வருகிறது. இந்தியாவிலும் இதற்கான தேர்தல் டெல்லி, பெங்களூர், மும்பை, கொல்கத்தா, தமிழ்நாடு, புதுச்சேரி ஆகிய மாநிலங்களில் நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி ஆகிய மாநிலங்களில் உள்ள பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்கள் வாக்களிக்கும் வகையில் 4 வாக்குப்பதிவு மையங்கள் புதுச்சேரி மற்றும் சென்னைக்கான பிரெஞ்சு தூதரகத்தின் சார்பில் புதுச்சேரி, சென்னை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அமைக்கப்பட்டு இன்று வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. காலை 8 மணி முதல் மாலை 6 மணி வரை நடைபெறும் இந்த வாக்குப்பதிவில் 4546 வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். இந்த தேர்தலில் 81 உறுப்பினர்கள் பிரான்ஸ் நாட்டு சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட உள்ள நிலையில் 38 அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள் போட்டியிடுகின்றனர்.
புதுச்சேரியில் நடைபெற்ற தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் 1060 வழக்குகள் முடிக்கப்பட்டு ரூபாய் 7.43 கோடிக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் சட்டப்பணிகள் ஆணைக்குழு சார்பில் தேசிய மக்கள் நீதிமன்றம் நடைபெற்றது. இதை சட்டப்பணிகள் ஆணைய செயலரும் மாவட்ட நீதிபதியுமான JD Ambika Puducherry ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் தொடங்கி வைத்தார். புதுச்சேரியில் 9 அமர்வுகள், காரைக்காலில் 4 அமர்வுகள் என புதுவை மாநிலத்தில் மொத்தமாக 16 அமர்வுகளில் வழக்குகள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ள வழக்குகள் மற்றும் நேரடி வழக்குகள் என சுமார் 6541 வழக்குகள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. இவற்றில் 1060 வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டு ரூபாய் 7.43 கோடிக்கு தீர்வு காணப்பட்டது. இதன் மூலமாக நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ள 927 வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டன. பிச்சைவீரன்பேட் பகுதியில் ஜீடோக்கு காய் கராத்தே சங்கத்தின் அங்கமான BM martial arts அகாடமியின் இலவச கோடைக்கால பயிற்சி முகாமின் நிறைவு விழா சிறப்பாக நடைபெற்றது. அகில இந்திய கராத்தேவின் தந்தையான சென்சாய் கராத்தே தியாகராஜனை தலைவராகவும் உலக கராத்தே சம்மேளனத்தின் நடுவர் சென்சாய் முத்துராஜை பொதுச் செயலாளராகவும் கொண்டு செயல்பட்டு வரும் ஜீடோக்கு காய் கராத்தே சங்கத்தின் அங்கமான பவர் பஞ்ச் கராத்தே ஸ்போர்ட்ஸ் கிளப்பின் BM martial arts academy பிச்சைவீரன்பேட்டில் உள்ள YLC kabaddi மைதானத்தில் இயங்கி வருகிறது. இங்கு 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இலவசமாக தற்காப்பு கலை பயிற்சியினை பெற்று வந்தனர். இதில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு தலைவர் சென்சாய் மனோகரன் ஏற்பாட்டில் சான்றிதழ் மற்றும் அடுத்த நிலைக்கான வண்ண நிற பட்டையை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக வழக்கறிஞர் Jayachandran, Puducherry Mahivaruna cottons managing director Balamurugan ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புமிக்க தற்காப்பு கலையை திறம்பட செய்து காண்பித்த மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் ஊக்கத்தொகையை வழங்கி பாராட்டினர். நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சீனியர் சென்சாய் ஜீடோ காய் கராத்தே சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் சத்யா கலந்து கொண்டு சிறப்பித்தார். இதில் சென்சாய்கள் காதர் மொய்யுதீன், கண்ணன், லெனின், விஷ்ணு, மோகனபிரியா, அரவிந்தன், தரணிதரன், தருண், தேவநாதன், சஞ்சய், தினேஷ் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். அகாடமியின் பொருளாளர் ஈஸ்வரி மனோகரன் அனைவரையும் வரவேற்று பேசினார்.
அகில இந்திய அளவிலான நீட் தேர்வில் சாதனை படைத்த புதுச்சேரி ஆதித்யா வித்யாசிரம் உறைவிடப்பள்ளி மாணவர்களை பள்ளியின் நிறுவனர் ஆனந்தன் சால்வை அணிவித்து பாராட்டினார். அகில இந்திய அளவில் கடந்த மே 5ஆம் தேதி நடைபெற்ற நீட் தேர்வில் பங்கேற்ற புதுச்சேரி ஆதித்யா வித்யாசிரம் உறைவிடப் பள்ளியின் மாணவர் கிருஷ்ணவ் 720ற்கு 690 மதிப்பெண் பெற்று பள்ளியில் முதலிடம் பிடித்தார். நீதர்ஷனா 687, பிரதீப் சக்கரவர்த்தி 686 மதிப்பெண் பெற்றனர். இப்பள்ளியில் 680க்கு மேல் 8 பேர், 650க்கு மேல் 18 பேர், 625க்கு மேல் 26 பேர், 600க்கு மேல் 34 பேர், 575க்கு மேல் 39 பேர், 550க்கு மேல் 51 பேர், 500க்கு மேல் 66 பேர், 475க்கு மேல் 73 பேர், 450க்கு மேல் 83 மதிப்பெண் பெற்று சாதனை படைத்திருக்கிறார்கள். தேர்ச்சி பெற்ற மாணவர்களை ஆதித்யா பள்ளியின் நிறுவனர் ஆனந்தன், தாளாளர் அசோக் ஆனந்த், ஸ்ரீ வித்யா நாராயண அறக்கட்டளை ட்ரஸ்டி அனுதா பூனமல்லி ஆகியோர் பாராட்டி கௌரவித்தனர். பள்ளி நிறுவனர் ஆனந்தன் கூறுகையில், அகில இந்திய அளவில் நடைபெறும் மருத்துவ மற்றும் பொறியியல் நுழைவுத் தேர்விற்கு CE foundation, IAS foundation ஒருங்கிணைந்த பயிற்சி வகுப்புகள் 6ஆம் வகுப்பு முதல் ஆதித்யா கல்விக் குழுமத்தில் கற்பிக்கப்பட்டு மாணவர்களின் பன்முக திறனை மேம்படுத்தி வெற்றியாளர்களையும் சாதனையாளர்களையும் உருவாக்கி வருவது மகிழ்ச்சிக்குரிய செய்தியாகும் என்றார். கடந்த ஆண்டு சம்பா தாளடி பருவத்தில் சாகுபடி செய்த விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகை ஓரிரு நாட்களில் அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என்று வேளாண் அமைச்சர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. புதுச்சேரி வேளாண் அமைச்சர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுவை அரசு வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறையின் மூலமாக செயல்படுத்தப்படும் பயிர் உற்பத்தி திட்டத்தின் மூலமாக இயற்கை முறையில் நெல், காய்கறி, பயிர், கரும்பு மற்றும் தீவன புல் சாகுபடி செய்ய விவசாயிகளை ஊக்கப்படுத்தும் விதமாக அவர்களுக்கு உற்பத்தி ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. தற்போது காரைக்கால் மாவட்டத்தில் கடந்த 2023 2024 ஆண்டு சம்பா தாளடி பருவத்தில் நெல் சாகுபடி செய்த 4374 பொதுப்பிரிவு விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகையாக ஒரு ஏக்கருக்கு ரூபாய் 5000 வீதம் மொத்தமாக ரூபாய் 4,57,32,400, அட்டவணை பிரிவை சார்ந்த 692 விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு ரூபாய் 6000 வீதம் மொத்தமாக ரூபாய் 53,94,537, நவரை பருவத்தில் நெல் சாகுபடி செய்த 26 விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு ரூபாய் 5,000 வீதம் மொத்தமாக ரூபாய் 1,80,800, இயற்கை முறையில் நெல் சாகுபடி செய்த 58 விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு ரூபாய் 8,000 வீதம் மொத்தமாக ரூபாய் 9,08,160, கரும்பு சாகுபடி செய்த 4 விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு ரூபாய் 10,000 வீதம் மொத்தமாக ரூபாய் 43,000, தீவன புல் சாகுபடி செய்த 2 விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு ரூபாய் 8,000 வீதம் ரூபாய் 38,320 மற்றும் காய்கறி சாகுபடி செய்த 11 விவசாயிகளுக்கு ரூபாய் 34,200, ஆக மொத்தம் 5,167 விவசாயிகளுக்கு ரூபாய் 5,23,31,417 வழங்கப்பட இருக்கிறது. இந்த தொகையானது ஓரிரு நாட்களில் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட உள்ளதும் குறிப்பிடப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே உள்ள திருவற்கரை ஸ்ரீ வக்ரமாரியம்மன் ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழாவில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே உள்ள திருவற்கரை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வக்ரமாரியம்மன் மற்றும் திரௌபதியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக வியாழக்கிழமை விக்னேஸ்வரா பூஜை, மகா கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், கோ பூஜை உள்ளிட்ட பூஜைகளுடன் கும்பாபிஷேக விழா இனிதே தொடங்கியது. தொடர்ந்து முதல் கால பூஜையாக வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, அங்குரப்பணம் உள்ளிட்ட பூஜைகளுடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை உள்ளிட்டவை நடைபெற்றது. இதன் முக்கிய நிகழ்வான இன்று காலை நான்காம் கால பூஜை, நாடி சந்தானம், யாத்திரதானம், மகா பூர்ணாஹீதியை தொடர்ந்து கலசம் புறப்பட்டு ஸ்ரீ வக்ரகாளியம் மற்றும் திரௌபதி அம்மன் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு ஆச்சாரிய பெருமக்கள் வேத மந்திரங்கள் முழங்க புனித கலச நீர் ஊற்றப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதியை சார்ந்த நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாட்டினை திருவற்கரை கிராம மக்கள் செய்திருந்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.